பால் முடிஞ்சிருச்சா? டீ கொடு.
ம்.
இப்போ பால் ஊற்றிட்டு வரவா, டீ ஊற்றிட்டு வரவா?
பால்
பால் வேணாம், டீ வேணுமா?
ம்.
டீ முடிஞ்சிருச்சு, பால் தான் இருக்குது.
தீபோ
பாலா பாலா டீயா?
பால் தீபோ பால் போ.
டீ போ பால் போவா, எது வேணும்?
ம்.
பால் தான் இருக்குது இப்போ.
இக்கிங்க.
டீ வேணாம்ல,
கிமன்.
பால் மட்டும் ஊற்றிட்டு வரேன்.
ஆ.
டீ இல்லை, பால் ஊற்றிட்டு வரேன். அது பொட்டு, அது அழிக்கக்கூடாது. சாமி பொட்டு அழிக்காத, அதுவும் சாமி பொட்டு தான். அழிக்கூடாது தான் அம்மா வச்சுருக்காங்க. சாமி அழிக்கக்கூடாது, சாமி போயா. அழிச்சிட்டியா?
டே பி இக்கி.
அழிக்கக்கூடாது, அதுவும் சாமி திருநூறு தான். என்னடா நெத்தி பொட்டில் வச்சு சுடுற? கொடு, நான் உன்னைய சொல்கிறேன். ஏன் கொடு, நான் ஒன்றா சொல்கிறேன். என்ன மட்டும் சொல்கிறேன்?
புட்டு.
ஆ என்னது? ஏன் யாரை சொல்கிற?
அம்மா. அம்மா.
அம்மாவையா?
ம்.
அம்மாவை சுடுவியா? இங்கே சுடு, அது கண்ணாடி. இங்கே சுடன். அங்கேயா நான் இருக்கேன்? ஒரிஜினல் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு ஒரிஜினல். உனே சொல்கிறாங்கண்டா. இங்கே வா, இங்கே வா. அது வந்து கண்ணாடி. அங்கே சுட்ட யாருக்கும் படிக்காது. இங்கே பாரு, முட்டிடுச்சு. தேய்ச்சி விடு, தலையை தேய்ச்சி விடு. எங்கே போக? டீ ஊற்றிட்டு வரவா? டீ குடிக்கக்கூடாது, சா சோறு தான் சாப்பிடணும். தோசை தோசை சுட்டு வச்சுருக்கேன், சாப்பிடு. ஆ ம் அதெல்லாம் தூசி எடுக்கக்கூடாது.
போச்சு. யாரா துப்பாக்கி வாங்கி கொடுத்தா? யார் துப்பாக்கி வாங்கி கொடுத்தா?
அப்பத்து
அப்பாத்தாவா?
இல்ல அப்பா.
அப்பாவா? நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
ம்.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன் நேற்று.
ஐயா, அப்பா நீங்க
என்னது
அப்பா
அப்பா வாங்கினாங்க? நான் தானே வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா அப்பா அம்மா கூயணும் அம்மா.
அம்மா தூங்கிட்டேனா?
ம்
அம்மா தூங்கணுன்னு அப்பா வாங்கிட்டு வந்தாங்களா?
ம்
ம், உனக்கு தெரியுமா?
அப்பா கூயது, அம்மா கூய, அப்பா பூரா.
அம்மா தூங்கினோன்னு அப்பா வண்டியில் வாங்கிட்டு வந்தாங்களா?
ம்
உனக்கு தெரியும்.
ம்
நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா கூய், அம்மா கூய், அப்பா.
இல்லை, நான் தான் நேற்று நீ தூங்கணுன்னு. நேற்று நீ தூங்கிட்டியா? நான் தான்டா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். சரி விடு, அப்பா தான் அப்பா தான். சரி சரி ஓகே, நான் தூங்கிட்டேன். ஆமாம்.
அம்மா
என்ன அது கூயின்னு சொல்லக்கூடாது, தூங்கிட்டீங்க. அம்மா தூங்கிட்டீங்கன்னு சொல்லு. அம்மா தூங்கிட்டீங்க, அப்பா வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லு. கூயி சாமி சாமி இருக்கா வண்டியில், அதுக்கு தான் வெளியிலே போட்டிருக்கேன். அம்மாடி விழுந்துடாத.